ஏண்டா நீ ஏன் சொல்ற? அவ சொல்ல சொன்ன.
அண்ணா போகலாமா?
ஏன் அழுகுற? இந்த பாரு, என்ன ஐதுக்கு நீ முன்னால வராத,
டேய் குழந்தைகிட்ட
இங்கே நின்னுக்கோ. உன்னை உன்னை யார் கூப்பிட்டான் இப்போ?
நீங்கள் சொல்லியபடியே
குழந்தை
ஆ
காவிகா மரம் பூண்டு வரைக்கும் வந்திருக்கின்றேன்.
ஆ
உங்களை பின்தொடர்ந்து வருகின்றேன்.
என் சொந்தவா இல்லை, உன் மனம் தெரியலையே.
முன்பதாக செல்லுங்கள்.
இந்த பாரு, என் கூட வர வேண்டிய அவசியம் இல்லை. நீ அரண்மனையிலே இரு, நான் போய் பூஜை செய்துட்டு சீக்கிரமா வரேன்.
வேகமா போய். ஏ கைவா,
அப்புறம் ஐசும் வரேன். வேணாம் வேணாம் வேணாம், ஏன் மன சஞ்சலத்தோடு வராத.
ஐயோ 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 ஐயோ. ஆ
உங்களோட நான் சிரித்த முகத்தோடு வருகின்றேன்.
சிரித்த முகத்தோடு வரியா? சிரிக்கிறிய சொல்றிய, சிரிக்கலையே. சிரி பாப்பா.
யாரை பார்த்து? உன்னை பார்த்தா?
ஆ என்ன ஏண்டா ஒரு கணவனை பார்த்து சிரிச்சா என்னடா?
டேய் சும்மா பீசு கையில அடிச்சா சும்மா பரோட்டாவுக்கு ஏந்திருக்குது, அது மாதிரி ஏந்திருக்கான்.
ஆ
சாமி புறப்படலாமா?
நீ புறப்படலாமா?
புறப்படலாங்க.
கண்ணே, நான் செல்வதோ அடர்ந்த கானகம்.
அப்படியா?
அங்க யாராவது இருக்கும் தெரியுமா?
என்னென்ன இருக்கோங்க?
என் என் கூட என் நான் ஒண்டியா போறேன், என்னை ஒண்ணும் பண்ணாது. நான் அழகா இருக்கிற பொண்ணு, என்ன நடக்குமோ தெரியல.
ஏமா அந்த கைவனை சும்மா அந்த கைவனை கொண்டு போய் முள்ளு போத்தா இருக்கா சோறுமா வேலை ஆகும்.
கண்ணே, மனமானே புலிதானே புலிதானே. கண்ணே, நான் செல்வதோ கானகம்.
சுவாமி கானகம்.
கரடி சிங்கம் புலி அநேகம் அதிகமா இருக்கும். அதை கண்டு பயப்பிடுவாயே.
அப்படியா? நானா?
ஆ ஆமா.
அப்படியா? என் அருகாமையில் யார் இருக்கின்றீர்கள்?
யார் கருத்து?
என்னுடைய கணவர் தானே நீங்கள்.
ஆமா.
பெருந்துணை நீ என்று பேதையால் இருந்திட பயமே. பெருந்துணை நீ என்று பேதையால் இருந்திட பயமேது. இந்த பேரில் பாரி பதிமொழி கிடையாது. சுவாமி, என்னுடைய அருகாமையிலே பெருந்துணையாக நீங்கள் இருக்கும் பொழுது எனக்கு என்ன பயம் இருக்க போகிறது?
கண்ணே, ஆ ஆ ஆ ஒன்றும் பயம் இல்லை, கூட வரன்ற.
ஆமா, வருகிறேங்க.
கண்ணே, அந்த ஈழம் தன்னில் அரிசுணவு கிடையாது. அந்த ஈழம் அந்த ஈழம் தன்னில் அரிசுணவு கிடையாது. ஜனம் உண்டு, அமளிட தாய உண்டு.
கண்ணே, நீயோ அரண்மனையில் அரிசியோடு போஜனம் படித்தா அந்த கானகத்தில் அரிசி உனக்கு கிடையாது.
சுவாமி,
பிண்டரிசி உணவுதான். படுத்து உறங்க இங்க பையனை மெத்த அங்க என்ன எங்க இருக்கும் தெரியுமா?
என்ன இருக்கும்?
சிறகு மேல் தான் உறங்க வேண்டும். உனக்கு சம்மதமா?
அதனால எனக்கு இடர் வருன்றீங்களா?
ஆமா.
எந்த இடர் வந்தாலும் எந்த இடர் வந்தாலும் இனிப்புடன் இருந்து நான் பார்த்திடுவேன். ஏன் தீயால் வென்றுமே பணியிடை சுவாமி, என்னுடைய அருகாமையிலே அந்த கானகத்திலே நீங்கள் எப்படி படுக்கின்றீர்களோ அதே போன்று நானும் படுத்து உறங்குவேன்.
கண்ணே, ஆ ஆ ஆ உனக்கு சம்மதம் தான்.
நீங்கள் எந்த எதை சாப்பிடுறீர்களோ அதுவே நான் உணவாக நானும் சாப்பிட்டு பழகிக் கொள்வேன்.
ஆ ஆ சரி.
எனக்கு எந்த இடர் வந்தாலும் அது இனிப்பாக நான் ஏற்றுக்கொள்வேன்.
ஆ
இதில் ஏதும் மாற்றமில்லை சுவாமி, புறப்படலாம்.
அப்படியா? புறப்படலாமா? மதுராங்க மயூரிய மங்கையே சொல்லை கேளாம்.
வரப்பா வரும் மொத்தம் பேச போறான்.
மதுராங்க மயூரிய மங்கையே சொல்லை கேளாம். மகேஸ்வரம் பூஜை செய்ய மகிழ்வே தான் உரித்த பள்ளிய தவமிட்டு அருமே தவம் செய்து கண்ணிய மலரும் பூஜை மகிழ்ச்சியுடன் கொண்டு வாரா.
வரும் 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 உனக்கு மொத்தம் அவனுக்கு.
கண்ணே,
டேய்
இந்த இடம் சிவ பூஜை செய்ய தகுந்த இடம்.
அப்படியா?
இந்த இடத்தை என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
இடத்தை சுத்தம் செய்து சாந்தால தரமொழுகி சந்தனத்தால் கோலமிட்டு அதோ தெரிந்த தடாகம் அங்க சென்று மலரும் ஜலமும் கொண்டு வா பூஜைக்கு.
அப்படிதான் சிவபூஜைக்கு மலர்கள் எல்லாம் பறித்து இந்த இடத்திலே சந்தனத்தால் மெழுகி கோலமிட்டு
ஆமா, மலர் பூஜை கொண்டு வர வேண்டும். கோலமிட்டு தடாகம் சென்று ஜலமும் மலர்களும் கொண்டு வா, பூஜை செய்ய வேண்டும்.
வரும் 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 வரும்.
நீங்கள் அமருங்கள். எல்லாத்தையும் நான் செய்யறேன், அமருங்கள்.
ஆட போறான்.
தப்பா கட்டுனீங்க.
சந்தனத்தால் கோலமிட்டேன். மலர் பறித்து மங்கையாரா கொண்டு வந்தேன்.
அருகம்பிள்ளை கொன்றையடி அறிவாரம் கொண்டு வந்தேன். நல்ல ஜலம் நான் தேடி நங்கையாரம் கொண்டு வந்தேன்.
ஏ நம்ம சுப்பிரியா சுப்பிரியா ஏந்திரு ஏந்திரு
நல்ல ஜலம் நான் தேடி நங்கையாரம் கொண்டு வந்தேன்.
ஏந்திரு
நான் முடிக்க அறிவையாரம் கொண்டு வந்தேன்.
இல்லையா?
தான் முடிக்க அறிவையாரம் கொண்டு வந்தேன்.
பாரு பாரு அங்கே பாரு பாரு பாரு. இந்த முடி போய் அதை பட்டணம் வேணான்னா பாரு.
யாரடி கள்ளி சிரிக்கி, யாரடி கள்ளி சிரிக்கி, அச்சபயமல் ஆணுவ பண்ணினியம், அச்சபயமல் ஆணுவ பண்ணினியம், விட்டாதார பூஜை பூஜை செய்து விட்டார், விட்டாதார பூஜை பூஜை செய்து விட்டார். மைதல் பிடித்து மஞ்சள் வீக்கம், மைதல் பிடித்து மஞ்சள் வீக்கம், முக்கில தாகமது முகுதல் பாறை.
சுவாமி, நான் செய்த தவறு என்ன?
பெண்கள்
என்னை வீணாக நிந்திக்க வேண்டாம் சுவாமி. என்ன தவறு செய்தேன் சொல்லுங்கள் சுவாமி.
சண்டாளி, உன் கூந்தல் இருக்க பெருமையால் ஜலத்தை சிவபூஜை செய்யும் ஜலத்தை உன் கூந்தலை பற்றி அச்சம் செய்து விட்டான். இதுக்கு என்ன பலன் தெரியுமா? அடுத்த பிறவியில் மாத்தான் உன் கூந்தலை விட்டு வீதி தோறும் இழுக்க கிடவது புதிசாமா.
ஆ, சுவாமி, சுவாமி, என்னை அறியாமல் செய்த தவறை மன்னித்து விடுங்கள் சுவாமி. சாபத்தை மீண்டும் பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
ஏய், கொடுத்தது கொடுத்ததுதான், சாபத்தை வரமாட்டேன்.
சாபா போ போ போ.
அடுத்த பிறவின் அனுபவிக்க வேண்டும். எழுந்திரு.
ஏ பெண்பாவா, சிவபூஜை செய்யும் ஜலத்தில் அசுத்தம் செய்து விட்டார். நான் என்ன செய்கிறேன்? இந்த வனத்தில் ஏகி நீராடி சிவபூஜை செய்து வருகிறேன். அதற்குள் நீ என்ன செய்ய வேண்டும்? கானகம் சென்று நம் உணவுக்கு காய்கனி கொண்டு வா. சென்று வா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சிசியா வாடா வாடா.
ஆ சாமியாரா, அம்மா கோவமா தான் இருப்பாளுக்குது.
ஏண்டா ஆ ஏண்டா
போய்து வேடு போய்து வேடு புடிங்கின்னு வந்துட்டாப்பா கோவம் உனக்கு.
அவர் கற்ப சோதிக்க வந்த ஆ
என்னடா இது?
நான் எப்பயுமே தூரமாக தான் இருப்பேன். இந்த கயவன் வந்து துர்நாத்தம் அடிக்குது.
அவர் கற்ப சோதிக்க வந்த திருமணம் செய்த அதையும் சம்மதித்தா.
ஆ அதான் அதான்.
என் கூட வர வேணான்னா அதே வரா.
ஆ
வந்தது இல்லாமல் என் என்னை விட்டு பிரிய மாட்டா போல இருக்குது.
ஆமா, அவங்க காய்கனி பெருசாத்து காட்டுக்கு போய்க்கிறாங்க.
எங்க போய் இருக்கா இப்போ? காய்கனி சென்று கொண்டு இருக்கா. நான் என்ன செய்ய போறேன்?
ஆ
இது வரைக்கும் அவர் என்னை நான் அவளை ஜெயிக்க முடியவில்லை.
ஆ
நானும் இளவரசனை வந்து அவர் கற்ப சூறா சூறாட போகிறேன்.
ஆ மறுபடியும்
ஆமா, அதை காப்பாற்றிக் கொள்கிறாளை பார்க்கவே இதோ இளவரசனை வருகிறேன், சென்று வருகிறேன்.
ஆ
வரும் சிவபெருமானே தான்.
ஓ ராஜ இளவரசனாக அழகாக தர்பார் வருகிறார்கள்.
ஏய் ஊருக்கு முடியா அம்மா உட்காந்து.
அட காட்டை கனி போசிக்கும் கன்றியாடை காண
ஏய் ஏய்
கன்றியாடை காண வேண்டும்.
ஏய் அம்மா வந்து போய். ஏய் இது அம்மா வந்து போ. ஏய் ஏய் அம்மா. ஏய் ஏய் சேர்ந்து போடு.
கற்பினை பரிசோதிக்க கற்பினை அத அத அத
கதை சொல்ல விட்டா ஒழுங்கா விட மாட்டேன். ரெண்டு சொன்ன உடனே பட்டுன்னு ஓடியா சேவை காணிடுவா.
செவகா ஒரு கதையில விட்டு
ஆ பத்தியா?
இந்த சபை என்னுடைய அபிதானம் விளக்கம் அது என்று தெரியுமா?
ஆ ஆ விளக்கம் ஒன்னும் தெரியலையே.
செவகா, இந்த ராஜ வடிவத்தோடு வந்தக்கூடிய ஆசாமியா
ஓ ஆ ஆசாமி யாரு? யாரு?
பரமக்கடவுள் யானே, மும்மூர்த்தி சிவபெருமான் யானே, சிவபெருமான் செவகா,
ஆ மும்மூர்த்தில முதல் மூர்த்தி. சரி. ஓ
அதெல்லாம் விடு.
ஆ
நளாயினியுடைய கற்பை சோதிக்க வேண்டாம் என்பதற்காக எத்தனையோ ரூபம் எடுத்து பார்த்தேன், எதிலும் அகப்படவில்லை.
ஆமா அவனே. ஆ ரூபம் உருவத்தையும் எடுத்த. சரி.
செவகா இப்போது கனகத்திலே வந்திருக்கிறார்.
சாபத்தையும் கொடுத்து பார்த்த. ஆ
இப்போது
இளவரசனா மாறி வந்துக்கிற.
கனகத்திலே வந்திருந்தாலும் அவள் கற்பை சோதிப்பதற்காக இளவரசனாக வந்திருக்கிறேன்.
மறுபடியும் ஆ
அவள் நேரில் சென்று அவள் கற்பை சோதிக்க வேண்டும்.
ஆ மறுபடியுமா?
ஆமாண்டா.
எம்மா சோதிக்கிற சோதிக்க
என்ன வேற எதுவும் சொன்ன சொல்லிப்போ
எம்மா சோதிக்கிற பின்ன வேற என்ன சொல்றது? எம்மா சோதிக்கிறியா சோதிச்சுக்கோ.
ஜோதியா
எம்மா சோ எம்மா சோதிக்க போற.
சோதிக்க வேண்டாம்.
அதுதான் நானும் சொல்றேன் மகாராஜா.
நீ வேற எதையோ சொல்ற கூட.
நீ வேற எம்மா.
அப்படி இருந்தாலும் காலகத்தை வழியாக அவள் நேரில் செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆமா, கனி பெருசார போய்க்கிறாங்க அந்த அம்மா.
ஏன் கேளு, முனிவரிடத்தில் சென்று என்ன சுகத்தை அனுபவித்தா?
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
அவள் ராஜகுமாரிடா.
ஆமா.
முனிவராக நான் சென்று என்ன சுகம் கண்டான்?
ம் ஒன்றும் இல்லை.
இப்போது ராஜ வடிவாக சென்றால் என் மீது ஆசைப்படுவாள்.
இளவரசனா மாறிக்கிற. முன்ன கைவனா போன இப்ப அறியாத ஆளா வந்துக்கிற.
இப்போது ராஜ வடிவாக சென்றால் என் மீது ஆசைப்படுவாள் அல்லவா?
பார்க்கலாம், போய் பார்க்கலாம்.
யோசிக்க சோதிக்கணும்டா.
அதான் அதான் இல்லை போய் அவங்க எதிர்க்க போய்க்கிறாங்கல்ல.
அம்மா செய்யணுமா என்ன உதவு பண்றான்? காலெல்லாம் வெட்டி விடுவான்.
இல்லை கனி பெருசார போய்க்கிறாங்க.
ஆ ஆமா,
நம்ம தெரியாத ஆள் மாரி போட்டோம்.
போக வேண்டாம், போகலாமா? ஆகட்ட புற வர்றான்.
கண்டு கனிகளை கொண்டு வருகிறேன் தன்னால கரடி புலி சிங்கம் என்று போதும் கரடி புலி சிங்கம் என்று போதும் கண்டு கனிகளை கொண்டு வர. காவலன்,
ஓ போய
என்னுடைய கணவர் உரைத்தபடியே என்னுடைய கணவர் உரைத்தபடி காய்கனிகளை பறித்து வந்து விட்டேன்.
ஆ போட. ஆ ஆ
ஏண்டா, என்னுடைய கணவர் சென்று நீண்ட நேரம் ஆகிறது.
ஆ ரொம்ப நேரம் ஆகுது. ஏன்னா கயம் எதுங்க?
என்னுடைய கணவர் எதற்காக சென்றார் தெரியுமா? நீராடி வருவதற்காக சென்றார்.
ஒரு வேளை குளத்துல குளத்துல அமுத்தி விட்டாரு அந்த கைவன்.
என்னுடைய கணவருக்கு என்ன ஆபத்து நேர்ந்ததோ என்று ஒன்றும் புரியவில்லை.
ஆ நானா
நீண்ட நேரம் ஆகியதால் என்னுடைய கணவர் எந்த வழியாக சென்றாரோ அந்த வழியாக சென்று என் கணவரை தேடி பார்க்கலாமா?
ஆ
என் கண்ணால நதி தேடி போனாரே நீராடே.
போய்தான் ஆகணும்.
மன்னா
ஆ போ கலை.
கண்ணே நீ வரியா, நீ வரியா, நீ வரியா, நீ வரியா,
ஐயா,
ஏய் வீட்டுக்கு ஏய் வீட்டுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு
நீ வரியா, நீ வரியா, நீ வரியா, நீ வரியா. வனதேவாலயம் இங்கு வந்தாலோ, வனதேவாலயம் இங்கு வந்தாலோ.
ஐயா, என்னுடைய கணவர் இந்த வழியாக நீராட வந்தார்.
அடாடாடாடாடா. ஆ ஆ
அவர் வந்ததை நீங்க பார்த்தீர்களா ஐயா? என்னுடைய கணவரை
ஓ, இந்த கானகத்தின் வழியாக நான் வருகிறேன்.
என்னுடைய கணவரை பார்த்தீர்களா?
ஓ, என்னை பார்த்தா என்று கேட்கிறார்.
என்னுடைய கணவரோ வயதான தவயோகி,
ஆ ஓ, வயதான தவயோகி
நீராடுவதற்காக சிவபூஜை செய்து.
பெண்ணே, உன்னை பார்த்தால் ரோஜகுமாரி போல் தெரிகிறது. ஏன்னா உன்னுடைய முகத்தை பார்த்தாலே அப்படித்தான் தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெண் ஒரு முனிவரை திருமணம் செய்த என்றால் இந்த நாட்டுக்கு அசிங்கம், எனக்கும் பார்த்தா அசிங்கமா தான் தெரியுது. என்னுடன் வந்தால் உன்னை ராஜகுமாரி விட மேன்மையாக நான் வைத்திருப்பேன். என்னை திருமணம் செய்து கொள்கிறேயா?
அட பாவி, வீணாக அழிந்து போகாது.
என்ன
நானும் என்னுடைய கணவரை தேடி வருகின்றேன்.
அச்சா,
என் இடத்தில் வீணாக வாய்வார்த்தை ஆட வேண்டாம். என் கணவரை நீ பார்த்திருந்தால் சொல், இல்லை என்றால் உன் வழியை பார்த்து நட.
மடவன ஆயிடுவான்.
ஏ பையன் வா, வாடா.
அந்த அம்மாவுக்கு தான் கல்யாணம் ஆகி போச்சுன்னு தான் சொல்லிச்சு.
இப்ப கல்யாணம் ஆகத்தா ஒரு ஆடவனை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு பெண் அறியாத பெண் எப்படிப்பட்ட ஆடவனை திருமணம் செய்யணும்?
ஆ ஆ சரி. அறியாத பொண்ணு அறியாத மாப்பிள்ளை தான் செய்யணும்.
ஒரு வயதான முதிர்ந்தவர், அது தபயோகியா, தபயோகி திருமணம் செய்து இருக்கிறாயே, உன்னை உன்னுடைய முகத்தை பார்த்தால் ஒரு ராஜகுமாரி போல் தெரிகிறது.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அண்ணவனை விடு, கானகத்திலே தவத்தில் கடவிட்டோம்.
ஆ ஆ
என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் ராஜகுமாரி மேரியே உன்னை வைத்து நான்
என்னை வழிமறிக்க வேண்டாம், வீணாக அழிந்து போகாது.
நீ வழிமறியாதா? ஏய்
எனக்கு கட்டி அணைத்து ஒரு முத்தம் தர வேண்டும் இந்த இடத்துல.
அதெல்லாம் அவங்க தவறுங்க.
பாவியே,
ஆ
சின்னமான வார்த்தையாலே அட பாவி,
ஆ என்ன பண்றது? என்ன
சீரழிய போனாய் பாவியே. பாவியே, அட சண்டாளா, அடே காதகனே, பேயனே, பித்தனே, அலையும் பேயே, அற்ப நாயே, சிறிய அணுவே, என் பதரே, வீணாக என்னிடத்தில் வந்து காமத்தனமான வாழ்வார்த்தை ஆட வேண்டாம்.
ஆ மாமா மாமா அப்படி ஆடினால்
என்னுடைய கணவரை தேடி வந்திருக்கின்றேன்.
சரிட்டா இந்த கானகத்திலே
நான் சாபம் கொடுத்தால் நீ அழிந்து மண்மேலாகி விடுவாய்.
ஓய் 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 நீ நானும் தாங்கிறான், உன் வீட்டுக்காரங்கிறான்.
அதுக்கு
இல்ல இல்ல என்னடா
அதுக்கு என்ன அதுதான் கல்யாணம் ஆகி போச்சுன்னு அந்த அம்மா சொல்லுத.
அது நானும் மதித்தாலும் பரவாயில்ல சென்றிருந்தாலும் நானும் மதித்தாலும் பரவாயில்ல சென்றிருந்தாலும் கட்டியானே கமல் உன்னே விடுவேனோ. ஓய், இந்த கனகத்திலே எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன்னை கட்டி அணைக்காமல் விடப்போவதில்லை.
அட பாவி, நான் யார் தெரியுமா?
யாரா இருந்தாலும்
நானோ மாற்றானுடைய மனைவி. ஒரு மாற்றானுடைய மனைவி உனக்கு என்ன ஆக வேண்டும் தெரியுமா?
என்ன வேணும்?
தாயடா ஏய், அடா, நீ
அட சண்டாளா!